திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தம்பிரான் தோழர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் பத்தொன்பதாவது திருப்பதிகம். தலம் திருநின்றியூர், பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். அற்றவனார் அடியார் தமக்கு ஆயிழை பங்கினராம், பற்றவனார் எம் பராபரர் என்று பலர் விரும்பும் கொற்றவனார் குறுகாதவர் ஊர் நெடு வஞ்சர வெஞ்சரத்தால் செற்றவனார்க்கு இடமாவது நம் திருநின்றியூரே. வாசத்தினார் மலர் கொன்றையுள்ளார் வடிவார்ந்த நீரு பூசத்தினார் புகலின் நகர் போற்றும் எம் புண்ணியத்தார் நேசத்தினால் என்னை ஆளும் கொண்டார் நெடுமா கடல் சூழ் தேசத்தினார்க்கு இடம் ஆவது நம் திருநின்றியூரே. அங்கையின் மூவிலை வேலர் அமரர் அடிபரவ சங்கையை நீங்க அருளித்தடம் கடல் நஞ்சமுண்டார் மங்கையோர் பாகர் மகிழ்ந்த இடம் வளமல்கு பூனல் செங்கையல் பாயும் வயல் பொழியும் திருநின்றியூரே. ஆறுகந்தார் அங்கம் நான்மறையார் எங்கும் ஆகியடல் ஏறுகந்தார் ஈசை ஏழுகந்தார் முடி கங்கை தன்னை வேறுகந்தார் விரிநூலுகந்தார் பரிசாந்தமதாம் நீருகந்தார் உறையும் இடமாம் திரு நின்றியூரே. வஞ்சம் கொண்டார் மனம் சேரகில்லார் நறு நெய் தயிர்பால் அஞ்சும் கொண்டாடிய வேட்கையினார் அதிகை பதியே தஞ்சம் கொண்டார் தமக்கு என்றும் இருக்கை சரணடைந்தார் நெஞ்சம் கொண்டார்க்கு இடமாவது நம் திருநின்றியூரே.
ஆர்த்தவராடரவம் அரைமேல் புலி இருரிவை போர்த்தவர் ஆணையின் தோளுடல் வெம்புலால் கையகல பார்த்தவரின் உயிர்ப்பார் படைத்தான் சீரம் அஞ்சிலொன்றை சேர்த்தவர்க்கு உறையும் இடமாம் திரு நின்றியூரே. தலையிடையார் பலி சென்றகந்தோறும் தலையிடையார் பலி சென்று அகந்தோறும் திரிந்த செல்வர் மலையுடையாள் ஒரு பாகம் வைத்தார் கல் துதைந்த நன்னீர் அலையுடையார் சடை எட்டும் சுழல அருணடம் செய் நிலையுடையார் உறையும் இடமாம் திரு நின்றியூரே. எட்டுகந்தார் திசை ஏழுகந்தார் எடுத்தாரும் அன்பர் இட்டுகந்தார் மலர் பூசை பூசை இச்சிக்கும் இறைவர் முன்னாள் பட்டுகும் பாரிடை காலனை காய்ந்து பலி இறந்தோன் சிட்டுகந்தார்க்கு இடமாவது நம் திருநின்றியூரே. காலமும் ஞாயிறும் ஆகி நின்றார் கழல் பேணவல்லார் சீலமும் செய்கையும் கண்டுகப்பார் அடி போற்றிசைப்ப மாலோடு நான் முகன் இந்திரன் மந்திரத்தால் வணங்க நீலநஞ்சு உண்டவர்க்கு இடமாம் திரு நின்றியூரே. வாயார் மனத்தால் நினைக்கும் அவர்க்கு அருந்தவத்தில் தூயார் சுடுபொடியாடிய மேனியர் வானிலென்றும் மேயார் விடை உகந்து ஏறிய வித்தகர் பேர்ந்தவர்க்கு சேயார் அடியார்க்கு அணியவர் ஊர் திரு நின்றியூரே. சேரும் புகழ் தொண்டர் செய்கையரா திரு நின்றியூரில் சீரும் சிவகதியாயிருந்தானே திருநாவலூரன் உரைத்த ஊரு தமிழ் பத்தும் வல்லார் வினை போய் பாரும் விசும்பும் தொழப்பரமன் அடி கூடுவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் லோகநாயகி தாயாருடனுரை அருள்மிகு மகாலட்சுமீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.